வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், நடிகர் சத்யராஜ் இருக்கார்ல, அவரு திராவிட ஐடியாலஜியை பின்பற்றக்கூடியவர், பெரியாரிஸ்ட். அவர் ஜாதி ஒழிப்பு, பகுத்தறிவு இது மாதிரி பேசக்கூடியவர் சத்யராஜ். அவருடைய மகள் பார்த்தீங்கன்னா திவ்யா சத்யராஜ். அவங்க திமுகல சமீபத்தில் தான் ஜாயின் பண்ணாங்க. அவங்கள பத்தி இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா பதிவு போட்டிருக்காரு. அழகும் அறிவும் நிறைந்த எங்கள் கவுண்டச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவுக்கு ஹார்டின் சிம்பிள் விட்டுருக்காங்க திவ்யா சத்யராஜ் அவர்கள். ஹார்டின் சிம்பிள் விட்டுருக்காங்க. அழகும் அறிவும் நிறைந்த எங்கள் கவுண்டச்சி அப்படின்னு ஜாதி பேரை குறிப்பிட்டு ஒருத்தர் போஸ்ட் போடுறாரு. அதற்கு மகிழக்கூடிய வகையில நீங்க பாத்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுக்குறீங்க. இதுதான் உங்களுடைய ஜாதி ஒழிப்பா? அப்போ வெளியில மைக்கை பிடிச்சி பேசும்போது ஜாதி ஒழிப்பு, பகுத்தறிவு இப்படி பேசுறது, ஆனா உள்ள வீட்டுல இருக்கிறவங்களே அதை ஃபாலோ பண்றது இல்லையே, எவ்வளவு பெரிய முரண்பாடு அப்படின்னு சத்யராஜை டேக் பண்ணி, திவ்யா சத்யராஜ் அவர்களை டேக் பண்ணி நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. குறிப்பா பாஜகவினர் கொஸ்டின் கேட்கறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலையும் நாரா லோகேஷ் அவர்களும் சேர்ந்து தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. INDIA TODAY உடைய கான்க்ளேவ் நடந்துச்சுல, ஒரு பக்கத்து அண்ணாமலை ஃபயர் விடுறாரு, அண்ணாமலையுடைய ஸ்பீச் ஃபயரா இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கத்து நாரா லோகேஷ் அவர்களுடைய ஸ்பீச் ஃபயரா இருந்துச்சு. ராஜ்தீப் சர்தேசாய் தான் நாரா லோகேஷ் கிட்ட கேள்விகள் எழுப்புனது. குறிப்பா இந்த என்டிஏ கூட்டணி இருக்குல்ல, அதை உடைக்கிற மாதிரியும் அதுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரியும் ராஜ்தீப் சர்தேசாய் கேள்வியை தூக்கி போட்டிருக்காரு. என்ன கேள்வி? எலெக்ஷன் ரிசல்ட் வந்த டயத்திலேயே எல்லாருடைய பார்வையும் சந்திரபாபு நாயுடு மேல இருந்துச்சு. அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு இருந்துச்சு. அவர் மோடிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாரு. இப்பையும் மக்களுடைய பார்வை சந்திரபாபு நாயுடு மேல இருக்கு. எதிர்கட்சிகள் சந்திரபாபு நாயுட அவங்க பக்கம் கூப்பிட்டு இருக்காங்க. பேசாம சந்திரபாபு நாயுடு அவங்க கூட்டணிக்கு போய் அவர் வந்து பிரதமராக முன்னிறுத்திக்க வேண்டியதானே, அவர் நினைச்சா அவர் பிஎம் கூட ஆகலாம், இந்தி கூட்டணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்தீப் சர்தேசாய் கேட்டிருக்காரு. உடனே நாரா லோகேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, சந்திரபாபு நாயுடுடைய பார்வை முழுவதும் ஆந்திர பிரதேசத்தின் மேலதான் இருக்கு. ஆந்திராவை டெவலப் பண்ணணும், நம்பர் 1 மாநிலமாக மாற்றணும் அப்படிங்கிறதான் சந்திரபாபு நாயுடுடைய நோக்கம். அவருக்கு தேசிய அரசியல்ல அதுவாகணும் இதுவாகணும் அப்படிங்கிற எந்த ஒரு விருப்பமும் அவருக்கு கிடையாது. நாங்க டெல்லி லீடர்ஸ் கிடையாது, நாங்க கல்லி லீடர்ஸ், நாங்க ஸ்டேட் பாலிடிக்ஸ் பண்றவங்க, மாநில அளவுல ஃபோக்கஸ் பண்றவங்க நாங்க ஒன்றும் தேசிய தலைவர்கள் இல்லை அப்படின்னு நாரா லோகேஷ் பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. பிரதமர் மோடி மிக சிறப்பாக ஆட்சியை நடத்தி இருக்காரு. அதனால 2029 தேர்தல் மட்டும் கிடையாது, அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தலையும் எங்களுடைய முழு ஆதரவு அன்கண்டிஷனல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா PM மோடிக்கு தான் அப்படின்னு நாரா லோகேஷ் பதிலடி கொடுத்திருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது, உடனே ராஜ்தீப் சர்தேசாய் 2019 தேர்தலில் சந்திரபாபு நாயுடு மோடிக்கு எதிராக இருந்தாரு, இப்ப மோடிக்கு ஆதரவா இருக்காரு, இதுக்கு பேர் தான் அரசியல் போல அப்படின்னு நக்கல் பண்ணக்கூடிய துணியில பேசியிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு. உடனே நாரா லோகேஷ் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, We are humans, நாங்கள் மனிதர்கள், நாங்களும் தப்பு பண்ணுவோம். அப்படிதான் தப்பு பண்ணோம் கடந்த காலத்தில். மோடிக்கு எதிராக பேசி, பிஜேபிக்கு எதிராக பேசி தப்பு பண்ணோம். இப்போ அந்த தப்புல இருந்து நாங்கள் பாடத்தை கற்றுக்கிட்டோம், இப்போ நாங்கள் கரெக்டாக இருக்கோம் அப்படின்னு நாரா லோகேஷ் பலார்னு ஒன்று விட்டுருக்காரு. ஸோ நாரா லோகேஷுடைய இந்த India Today summit speeches conversation வேற லெவல் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கத்து அண்ணாமலையுடையது ஷேர் ஆகுது, இன்னொரு பக்கத்து நாரா லோகேஷுடையது ஷேர் ஆகுது. இப்போ திமுகவை சேர்ந்தவர்கள் நாரா லோகேஷை குறிப்பிட்டு பாஜக கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. இங்கே துணை முதல்வராக உதயநிதி இருக்காரு, ஸ்டாலின் அவர்களுடைய மகன், வாரிசு அரசியல் பண்றாங்க திமுக அப்படின்னு சொல்றீங்களே, அங்கே மட்டும் என்ன நடக்குது? சந்திரபாபு நாயுடுடைய மகன் தானே நாரா லோகேஷ், அவர் ஆந்திராவில் மினிஸ்டரா தானே இருக்காரு. இங்க உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? கலைஞருடைய பேரன் ஸ்டாலினுடைய மகனை தாண்டி உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்கறீங்களா பாஜகவினர்? நாரா லோகேஷுக்கு என்ன தகுதி இருக்கு? சந்திரபாபு நாயுடுடைய மகன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தானே அவர் முன்னிறுத்தப்பட்டிருக்காரு, மினிஸ்டர் ஆயிருக்காரு அப்படின்னு விமர்சனங்கள் பண்றாங்க திமுகவுடைய ஆதரவாளர்கள். உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன? பிகாம். எங்க படிச்சாரு? இங்க இருக்கக்கூடிய லொயாலா காலேஜ்ல படிச்சாரு. ஆனா நாரா லோகேஷ் எங்க படிச்சாரு தெரியுமா? அவரு ஸ்டேட்ஸ்ல அமெரிக்காவில் படிச்சாரு. அதுவும் பிஎஸ்சி என்ன டிபார்ட்மெண்ட் தெரியுமா? இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் தான் பிஎஸ்சி. எங்கன்னா பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான காலேஜ், அங்கே பிஎஸ்சி முடிக்கிறாரு. எம்பிஏ ஸ்டான்ஃபோர்டில் படிக்கிறாரு. ஸ்டான்ஃபோர்டு எவ்வளவு பெரிய கல்வி நிறுவனம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அங்கே படிக்கிறாரு நாரா லோகேஷ். அதனால நல்ல குவாலிஃபைடு பர்சன் நாரா லோகேஷ் ஒன்று. ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2018 தான் அரசியலுக்கு வராரு. 2018. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு 47 வயசாகுது, நாரா லோகேஷுக்கு 42 வயசாகுது. ஆனால் நாரா லோகேஷ் எப்போ தெரியுமா அரசியலுக்கு வந்தாரு? 2014 பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காரு. அதாவது அப்படின்னா 11 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய 30, 31வது வயசுல அவர் தீவிர அரசியலுக்குள்ள வராரு. அப்போ நாரா லோகேஷுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம்? 11, 12 வருஷத்துக்கு மேல அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பாலிடிக்ஸ்ல. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வெறும் 7 வருஷம் தான் எக்ஸ்பீரியன்ஸ். அப்ப எக்ஸ்பீரியன்ஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விட நாரா லோகேஷ் கொஞ்சம் முன்னாடி இருக்காரு. நாரா லோகேஷுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டிருக்கா? இல்லையே. ஆனா இங்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. அப்போ எது வாரிசு அரசியல் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணிக்கிட்டீங்களா? இப்படி பாஜகவினர் சரமாரியாக கேள்விகள் எழுப்பி பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டு திமுகவினருக்கு செக் வைக்கிறாங்க. திமுக கடுப்பாக்கி அவங்க சில ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. சமூக வலைதளத்தில் பெரும் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.